சற்று முன் வெளியான தகவல், சீனியர் சிட்டிசன் மொபைல் ஆப் பொறுத்தவரை மூத்த குடிமக்கள் செயலி குறித்த முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழ்நாடு அரசு மூத்த குடிமக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் மற்றும் சேவைகள், மருத்துவ உதவிகளை வழங்கி வருகிறது. இருப்பினும் அவர்கள் அரசின் சேவைகளை அரசு அலுவலகங்களுக்கு சென்று பெறும் சிக்கல் நீடிக்கிறது. இதற்காக ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் காரணமாகவே அவர்களால் அரசு அலுவலகங்களுக்கு நேரடியாக சென்று மனு கொடுக்கவோ அல்லது விண்ணப்பிக்கவோ முடியவில்லை. இதற்காக தமிழ்நாடு அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை சார்பில் மூத்த குடிமக்களுக்கு கைபேசி செயலி, அதாவது சீனியர் சிட்டிசன் மொபைல் ஆப் உருவாக்கப்பட்டுள்ளது. இச்செயலியின் செயல்பாட்டை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை அமைச்சர் அவர்களால் செப்டம்பர் 2023 அன்று தொடங்கி வைக்கப்பட்டது. மூத்த குடிமக்கள் கைபேசி செயலியில் மூத்த குடிமக்களுக்கு தேவையான கீழ்கண்ட சேவைகள் இடம் பெற்றுள்ளது. அது என்னவென்று இங்கே பார்ப்போம். வீடியோவை முழுமையாக கேளுங்க. அதாவது முதலாவது அருகில் உள்ள முதியோர் இல்லங்கள் விவரங்கள், இரண்டாவது மருத்துவமனைகள், மக்கள் மருந்தகங்கள் விவரங்கள், மூன்றாவது மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையம் மற்றும் அதிகாரிகள் விவரங்கள், நான்காவது மாற்று மருத்துவமனை விவரங்கள், ஐந்தாவது மூத்த குடிமக்களுக்கான மத்திய மற்றும் மாநில அரசின் திட்டங்கள், ஆறாவது உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியம் பற்றிய விவரங்கள், ஏழாவது மேலும் மூத்த குடிமக்கள் தங்கள் குறைகளை தெரிவித்திடும் வகையில் இச்செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேற்படி மூத்த குடிமக்கள் கைபேசி செயலியினை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள மூத்த குடிமக்கள் தங்கள் திறன் பேசியில், அதாவது பிளே ஸ்டோர் வழியாகவோ அல்லது மூத்த குடிமக்களுக்கான வலைத்தளமான senior citizen tnsocialwelfare.tn.government.in வழியாகவோ பதிவிறக்கம் செய்து பயனடையலாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்புகளை வெளியிட்டு பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்கள். இப்போது காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் இந்த செயலியை மூத்த குடிமக்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மற்ற மாவட்டங்களில் இருப்பவர்களும் இந்த செயலியை மூத்த குடிமக்களுக்கு அறிமுகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இதன் முக்கியத்துவத்தையும் மூத்த குடிமக்கள் செயலியை மூத்த குடிமக்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்குமாறு அரசு சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல், அதாவது பிஎஃப் கணக்கில் வரப்போகும் புதிய வசதிகள், விரைவில் முக்கிய அப்டேட் வரப்போகிறது. அது என்னவென்றால், ஊழியர்களின் எதிர்கால வாழ்விற்காக பிஎஃப் தொகை சேமிக்கப்படுகிறது. அவசர தேவைகளுக்காக இந்த தொகையை ஊழியர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்நிலையில் பிஎஃப் கணக்கில் முக்கிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது விரைவில் அமலுக்கு வரவுள்ள இபிஎஃப்ஓ 3.0 திட்டம் குறித்தான முழுமையான தகவல்களை இங்கே பார்ப்போம். தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் நபர்கள் மாதம் மாதம் பெறும் சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவிலான தொகை பிடித்தம் செய்யப்படுகிறது. அதேபோல் அவர் பணியாற்றும் நிறுவனத்தில் இருந்து ஒரு தொகை கிடைக்கும். இவை இரண்டு ஊழியரின் பிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். இந்த தொகையானது ஊழியர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒன்றாக அமைகிறது. இந்த பிஎஃப் கணக்கை நிர்வகிக்கவும் எளிமைப்படுத்தவும் இந்த இபிஎஃப்ஓ 3.0 திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதாவது இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் டிஜிட்டல் வளர்ச்சி கண்டு வந்துள்ளது. அதே சமயம் ஒரு சேவையை எளிமையாக அணுகவும் விதமான பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த பான் 3.0 திட்டத்தை போலவே இபிஎஃப்ஓ 3.0 திட்டமும் கொண்டு வர உள்ளது. இதற்கான நடவடிக்கைகளில் ஒன்றிய அரசு ஈடுபட்டு வருகிறது. புதிய திட்டத்தின்படி முழுவதும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட உள்ளது. இதன்படி மொபைல் மூலமாக பயனர்கள் தங்கள் பிஎஃப் கணக்கில் இருந்து பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இபிஎஃப்ஓ 3.0 திட்டம் ஏடிஎம் மற்றும் யூபிஐ மூலமாக பிஎஃப் தொகையை எடுக்க அனுமதிக்கும். இதன் மூலம் பல விஷயங்கள் எளிதாக்கும். பணம் எடுப்பது, புகார்களை தீர்ப்பது, பிஎஃப் கணக்கை மேம்படுத்துவது என பல வகையான புதிய வசதிகள் இபிஎஃப்ஓ 3.0 உள்ளது.
இதனால் இந்த மாதத்தில் இருந்தே இந்த வசதி நடைமுறைக்கு வரும் எனவும், விரைவில் இது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த EPFO 3.0 திட்டத்தின் கீழ் ஏடிஎம் மூலமாக பணம் எடுக்கும் வசதி பிஎஃப் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக யுஏஎன் எண்ணை இணைத்து ஓடிபி சரிபார்ப்பையும் பூர்த்தி செய்ய வேண்டும். ஏடிஎம் மூலமாக பிஎஃப் தொகையை எடுப்பதற்கு ஆன்லைனில் தேவைப்படும் பணத்துக்கு விண்ணப்பிக்க வேண்டும். உரிமை கோரப்பட்டதும் 3 நாட்களுக்கு யூபிஐ வாலெட்டுக்கு நேரடியாக பணம் கிரெடிட் ஆகிவிடும். இதனைத் தொடர்ந்து ஏடிஎம் மூலமாக பணத்தை எடுத்துக் கொள்ளலாம். மேலும் கியூஆர் ஸ்கேன் செய்து டிஜிட்டல் முறையிலும் பணத்தை செலுத்தலாம். மேலும் இதற்காக இபிஎஃப்ஓ கணக்கு தொடர்பான விவரங்கள் அல்லது தேவையான மாற்றங்களை பயனர்கள் தங்களின் மொபைல் போனில் இருந்தே ஓடிபி வாயிலாக மேற்கொள்ளலாம். அதே சமயம் ஏடிஎம் மற்றும் யூபிஐ மூலமாக 1 லட்சம் வரை மட்டுமே பயனாளர்கள் பணத்தை எடுக்க முடியும் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம். இந்த EPFO 3.0 திட்டத்தின் மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால், உறுப்பினர்கள் ஆன்லைனிலேயே தங்களின் பெயர், பிறந்த தேதி, அட்ரஸ், மொபைல் எண் போன்ற அடிப்படை தகவல்களை அப்டேட் செய்து கொள்ளலாம். இதற்கு யூனிவர்சல் கணக்கு எண் யுஏஎன் தேவை. ஓடிபி சரிபார்ப்பு மூலமாக எந்த ஆவணங்களும் இல்லாமல் ஆன்லைனில் தங்களின் விவரங்களை பிஎஃப் உறுப்பினர்கள் அப்டேட் செய்து கொள்ளலாம். தற்போதைய நடைமுறையின்படி பிஎஃப் பணத்தை எடுப்பதற்கு பலவிதமான கட்டுப்பாடுகளும் விதிமுறைகள் உள்ளது. இந்த EPFO 3.0 திட்டத்தின் கீழ் எளிதாக பணத்தை எடுக்கலாம். நீண்ட கால காத்திருப்பு போன்ற சிக்கல்கள் இந்த நடைமுறைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்காது. இந்த பிஎஃப் பணத்தை தேவைப்படும் நேரங்களில் எளிதாக எடுத்து கொள்ளலாம். இதனால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதற்கான முழுமையான தகவல் அடுத்த சில நாட்களில் வரப்போகிறது என்று கூறப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.